ஏமாற்றத்தில் இருக்கும் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தொடர்பாக இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என்ற எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கு ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதாவது முன்னாள் முதலமைச்சர் மறைவை அடுத்து அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி மோதல் காரணமாக அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு பல்டி அடித்த செந்தில் பாலாஜி சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதனையடுத்து செல்வாக்குமிக்க மின்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைதும் செய்திருந்தது. கடந்த ஜூன் மாதம் சிறையில் அடைக்கப்பட்ட செந்தில் பாலாஜி சுமார் ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் தவித்து வருகிறார். கீழமை நீதிமன்றம் முதல் உச்சநீதிமன்றம் வரை பல நீதிமன்றங்களில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கலும் செய்தார். ஆனால் அமலாக்கத்துறையின் கடும் எதிர்ப்பின் காரணமாக ஜாமீனும் மறுக்கப்பட்டது. உடல்நிலை பாதிப்பு தொடர்பாகவும் பல முறை ஜாமீன் கேட்கப்பட்டது. ஆனால் இதனை ஒரு காரணமாக கூறி ஜாமீன் கேட்கக்கூடாது என நீதிமன்றம் கண்டித்தது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா அமர்வில் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் வழக்குக்கு சம்பந்தமில்லாத வாதங்களை எல்லாம் அமலாக்கத்துறை முன்வைத்து வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டது. அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தமிழக அரசு மனுதாரர் செந்தில் பாலாஜிக்கு உதவி வருவதாக குற்றம் சாட்டியது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி டெல்லி முன்னாள் அமைச்சர் மணிஷ் சிசோடியா வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மேற்கோள் காட்டி செந்தில் பாலாஜிக்கும் அதே வகையில் ஜாமீன் வழங்க முடியும் தானே என்று கேள்வி எழுப்பினார். இதனையடுத்து இந்த வழக்கு விசாரணை இன்று ஒத்திவைக்கப்பட்டது. இன்று வழக்கு விசாரணைக்கு போது நீதிமன்றம் கூறிய விளக்கங்களை சொலிசிஸ்டர் ஜெனரல் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அளிக்க உள்ளதாக அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் இருபதாம் தேதி முதல் வழக்கமாக பட்டியலிட நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த உத்தரவால் இன்று ஜாமீன் கிடைத்துவிடும் என எதிர்பார்த்த அப்படி இவருடைய ஆதரவாளர்களுக்கு ஏமாற்றம்தான் மிச்சம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.